இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பித்தம் 42ல் வன்னி பித்தம். இது எப்படி இருக்கும்னா, வயிறு வலிச்சிட்டே இருக்கும் இந்த நோய் உள்ளவங்களுக்கு. உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருக்கும். உஷ்ணம் வந்து தலையில் அதிகமாகி ரத்தம்லாம் ரொம்ப சூடாயிரும். உடம்பு முழுக்க அப்படியே வெளுத்துரும். கிறக்கமாகவே இருப்பாங்க. ரொம்பவும் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அப்படியே ரொம்ப தயங்கி தயங்கி தான் பண்ணுவாங்க. அப்பப்போ மயக்கமும் வரும். அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அல்லது உணவில் விருப்பமே இருக்காது. வாய் வந்து எப்போதும் வலுவலுன்னே இருக்கும். வாயில் வந்து ரொம்ப புளிப்பு சுவை இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு பேர் வந்து வன்னி பித்தம். வன்னி பித்தத்தோட குணங்கள் இது. நன்றி.